அலேக்கியா காலேஜ் படிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு புது பைக் வாங்கி ஸ்டேட்டஸ் போட்டதால இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட எனக்கும் பைக் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பாவோ கேப் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே பொண்ணு என்ன ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. நீ வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டா நான் உனக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்றாரு. அலேக்கியாவோ இப்போ ஃப்ரெண்டு கிட்ட நானும் புது பைக் வாங்க போறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி வண்டி ஓட்ட கற்றுக்கணும், அதனால உன் வண்டி எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்டு வாங்கிடுறாங்க. இப்போ மேம் கிட்டயும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்து வீடியோ ஓட்ட கற்றுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் எடுத்தோடனே வண்டியை கீழே போட்டுடுறாங்க. இப்போ மெக்கானிக் கடைக்கு வந்தால் அவர் 2500 ரூபாய் ஆகும்னு சொல்லிடுறாரு. இவங்க கிட்ட அவ்வளோ காசு இல்லை. அதனால ஃப்ரெண்டோட அண்ணாவே வந்து இப்போ காசை கொடுத்து வண்டியை ரெடி பண்ணிடுறாரு. ஆனால் காசுக்கு பதிலாக அலக்கியாவோட ஃபோனை வாங்கி வச்சுட்டு காசை கொடுத்துட்டு ஃபோனை வாங்கிக்கோன்னு சொல்லிடுறாரு. வீட்டுக்கு போகிறதுக்காக ஃப்ரெண்டோட அண்ணன் கிட்ட பைக்கு புக் பண்ண சொல்லியிருப்பாங்க. இப்போ ஓடிபி கேட்டுட்டு இப்போ பைக் வந்தது இந்த பொண்ணு போயிடுது. ஆக்சுவலாக இவங்க புக் பண்ண பைக் பின்னாடி வருது. வேற ஒருத்தரோட பைக்ல அந்த பொண்ணு தெரியாம ஏறி இருக்கும். அவனும் இதுதான் சாக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு போறான். பிரேக் போட்டு அந்த பொண்ணை இடிக்க வைக்கிறான். அந்த பொண்ணுக்குமே சந்தேகம் வருது. என் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு அந்த பொண்ணுகிட்டே அட்ரஸ் கேட்கறான். அதனால இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வண்டியை நிறுத்திட்டு அவன் அங்கேயே அடிச்சுட்டு ஓடி போயிடுது. இவனும் அந்த பொண்ணை போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். இப்போ ஃப்ரெண்டு கொடுக்கறதுக்கு காசு எப்படி ரெடி பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ அப்பா வந்து ஆட்டோக்காக 2500 ரூபாய் காசு கொடுக்குறாரு. இப்போ இந்த காசு கொடுத்துட்டு போனை வாங்கணும்னு முடிவு பண்றா. அதனால ஆட்டோல போகக்கூடாதுன்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிறா. ஆனா ஆட்டோ டிரைவரை பாத்துடுறாரு. அப்பதான் பக்கத்துல இருக்க ஒரு புது பைக்கை காட்டி இது என்னோட வண்டி, நான் இனிமேல் பைக்ல வந்துருவேன்னு சொல்லுவா. இப்போ அந்த பைக் ஓனரான அர்ஜுன் வந்து வண்டி எடுக்கிறான். இவன் என்னோட கசின் தான், எனக்கு பைக் ஓட்ட தெரியாது, அதனால காலேஜ்க்கு கூட்டு போறதுக்காக வந்திருக்கான்னு சொல்லி சமாளிச்சுட்டு இப்போ அவனோட பைக்லேயே போக ஆரம்பிச்சிடுறா. அர்ஜுனுமே அலக்கியாக்கு லிஃப்ட் கொடுத்து காலேஜ்ல இறக்கி விட்டுடுறான். ஆனா thanks கூட சொல்லாம போயிடுறா. இப்போ ஃப்ரெண்டு கிட்ட காசு கொடுத்துட்டு திரும்பவும் போனை வாங்கிக்கிறா. ஈவினிங்குமே அவன் வந்து காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பொண்ணு திட்டலான்னு வருது. ஆனா இப்போ அவங்க ஆட்டோ டிரைவரை பார்த்துட்டு என்னோட கசின் தான், திரும்பவும் நான் வீட்டுக்கு தான் போறேன்னு சொல்லி பைக்ல ஏறிடுறா. அலக்கி எதுக்காக ஆட்டோல போவான் பைக்ல வரான்ற விஷயத்த அர்ஜுன் கிட்ட சொல்லியிருப்பா. அதனால அவனே டெய்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம இப்போ பைக்கும் ஓட்ட சொல்லி கொடுக்குறான். ஒரு நாள் பக்கத்து வீட்டு அங்கிள் பாக்குறாரு. எதாவது சொல்லி சமாளிச்சிட்றா, இனிமேல் யார்கிட்டயும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி பர்தா போட்டு வண்டி ஓட்ட கத்துக்கிறா. எப்படியாச்சும் அப்பா கிட்ட இருந்து புது பைக் வாங்கணுன்றதுக்காக இப்போ வண்டி ஓட்ட கத்துக்கிட்டு டிரைவிங் லைசன்ஸும் வாங்கிடுறா.